அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mrs Kitchenware. Bakrid offer video தாங்க இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஃபிஃப்த்து வீடியோவில் வந்து நம்ம பெரிய சைஸ் வந்து ஸ்டோரேஜ் கண்டெய்னர் செட்டு தாங்க நம்ம வந்து காம்போ ஆஃபரில் வந்து நம்ம கொண்டு வந்துருக்கிறோங்க. ஃபஸ்ட் ஒன் வந்து சைஸ் வந்து 2ங்க, 4 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. வெயிட் வந்து 1 கிலோ 130 கிராம். சைடில் வந்து ஹேண்டில் வச்சு நம்ம கொண்டு வந்துருக்குறோங்க. பிடிச்சி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து சைஸ் வந்து 3, 6 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. சிங்கிள் பீஸ் கூட நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. வெயிட் வந்து 1 கிலோ 410 கிராமுங்க. நம்ம வெளியே எங்கேயாச்சும் டூர் இது போகிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மாவெல்லாம் போய் அரைச்சிட்டு வர்றதுக்கு, மசாலாவெல்லாம் அரைச்சிட்டு வர்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து சைஸ் வந்து 4 வந்து 8 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. வெயிட் வந்து 1 கிலோ 700 கிராம். எல்லாமே காயில் சீட்டில் வந்து நம்ம கொடுத்து கொண்டு வந்துருக்குறோங்க. காயில் சீட்டு உங்களுக்கு வந்து வெடிக்காது. ஃபிஃப்த் ஒன்று வந்து 10 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. வெயிட் வந்து 1 கிலோ 940 கிராமுங்க. சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ப்ரைஸ் வந்து 4 பீஸுமே சேர்ந்து ப்ரைஸ் வந்து 3399 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோங்க. WhatsApp order தாங்க. உடனே புக் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.